கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனம். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். இந்த வார்த்தைகளை நாம் அநேக இடத்துல கேட்டிருக்கலாம். நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நான் உங்களுக்கு உதவியாக இருப்பேன், நான் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பேன், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் எல்லா பொழுதிலும் நான் உங்க கூட இருப்பேன் என்று அநேக மனிதனுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டிருக்க கூடும். அந்த மனிதனுடைய வார்த்தைகள் சில காலங்கள் நம்ம கூட இருந்திருக்கவும் கூடும். ஆனால் எல்லா காலமும் அல்ல, எல்லா நேரமும் அல்ல. அவங்க விட்டுட்டு போற ஒரு காலம் உண்டா? ஆனால் இப்போது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் சொன்ன வார்த்தைக்கு மாறுதல் இல்லை. அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் உண்மையை சொல்லுகிற தேவன். ஆமேன். எல்லாரும் கைவிட்டார்கள், எல்லாரும் ஒதுங்கி விட்டார்கள், எல்லாரும் நம்மை விட்டு போய்விட்டார்கள் என்று என்னென்ன ஒரு நிலைமையில காணப்படுகிறீர்களா? உதவி செய்ய யாரும் இல்லை, ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, தேற்றிட யாரும் இல்லை, கரம் பிடித்து வழி நடத்த யாருமே இல்லை, ஆலோசனை சொல்ல யாரும் இல்லை, நல்ல வார்த்தைகளை சொல்ல யாரும் இல்லை என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன். ஆமீன். மோசேயோடு தேவன் ஒரு நண்பனை போல, ஒரு தகப்பனை போல பேசினார். எல்லா நேரத்திலும் பேசினார், எல்லா பொழுதிலும் பேசினார், எல்லா நேரத்திலும் அவரோடு கூட இருந்தார். அதே போலதான் இந்த உலகத்துல யார் தான் இல்லாமல் போனாலும், யார் நம்மை மறந்து போனாலும், யார் நம்மை விட்டு போனாலும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை மாறி போவதில்லை. பாவத்திலே காணப்பட்டவர்களை தூக்கி எடுத்தார், சாபத்திலே காணப்பட்டவர்களை தூக்கி எடுத்தார், அசுத்தத்திலே காணப்பட்டவர்களை தூக்கி எடுத்தார். அவர் பரிசுத்தவானாய் மாற்றி தன்னோடு சேர்த்து வைத்துக் கொள்கிற நல்ல தேவன். அவர் வார்த்தை உரைத்தவர் மறந்து போகிற தேவன் அல்ல. எல்லா பொழுதிலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் கண்ணீரானாலும் கஷ்டமானாலும் நிந்தையே ஆனாலும் என்ன பொழுது வந்தாலும் தேவன் நம்ம கூட இருப்பார். அவர் ஒருபோதும் கைவிட்டு விட்டு போக மாட்டார். அவர் ஒருபோதும் மறந்து போக மாட்டார். அவர் ஒருபோதும் வெறுத்து போகிற தேவன் அல்ல. மனிதன் போகலாம், நண்பர்கள் போகலாம், உற்றார்கள் போகலாம், கூட வேலை பார்க்குறவங்க போகலாம், யாரு தான் போனாலும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து எல்லா நேரத்திலும் நம்ம கூட இருந்து முன்னும் பின்னுமாய் நம்மை நெருக்கி நமக்கு பாதுகாப்பாக, நமக்கு அன்பு செய்கிறவராக, நம்ம தோள் மேல கரத்தை வைத்து கரத்தை பிடித்து கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டு போகிற நல்ல தேவனாய் காணப்படுகிறார். அவர் நம்ம கூட இருக்கிறது போது நமக்கு எதை கவலையும் இல்லை, எதை நினைச்சும் பயம் இல்லை, எதை நினைச்சும் கலக்கம் இல்லை. காரணம், உன்னை அவர் கைவிடுவதே இல்லை. நம்முடைய கரத்தை அவர் பிடித்து வழி நடத்துகிறார். ஒரு தகப்பனை போல கரத்தை பிடித்து வழி நடத்துகிறார். எப்படி ஒரு குழந்தை தன்னுடைய தகப்பனை கைப்பிடித்து பயமில்லாமல் நடந்து போகுமோ, அதே போல தேவன் இந்நாள் உங்களுடைய கரத்தை பிடித்திருக்கிறார். நீங்கள் எதை நினைத்தும் கலங்காமல், எதை நினைத்தும் பயப்படாமல் அவருடைய கரத்தை பிடித்து நடந்து போங்கள். நிச்சயம் நீங்கள் போய் சேர்க்க வேண்டிய இடத்திலே அவர் உங்களை கொண்டு சேர்த்து நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து அன்பினாலே நிரப்பி ஆசீர்வாதத்தினாலே நிரப்பி உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் கடைசி வரை இருந்து கடைசி பரியந்தமும் நம்மை வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். கலங்காதிருங்கள், திடனோடு அவருடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் நம்ம கூட வந்து கொண்டிருக்கிறார். ஆமென்.